வணக்கம் நண்பர்களே, தேனிசை ஆடியோ நாவல்ஸ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எங்க எழுத்தாளர் இந்துவின் கதைகளை ஒளி வடிவமாக கேட்டு ரசிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு நாம கேட்க போற கதை அக்னி கண்ணனின் மிட்டாய் குயில். கதையின் குரலாய் உங்கள் ஆர்ஜே ஜானு. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். அக்னி கண்ணனின் மிட்டாய் குயில், அத்தியாயம் 1. ஆந்திர மாநிலம் பீமாவரம். இக்கதையில் நடக்க போவது அனைத்தும் எழுத்தாளரின் கற்பனை மட்டுமே. ஓம் கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசாதூலா கர்த்தவ்யம் தெய்வமானிகம். உத்திஷ்டோதிஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு. அதிகாலை நேரமே சுப்பிரபாதம் 4 தெருக்களுக்கு கேட்கும்படி சத்தமாக ஒலித்துக் கொண்டிருக்க, இரவு அடித்த போதையில் நன்றாக குப்புறப்படுத்து உறங்கிக் கொண்டிருந்தவன் செவியில் அச்சத்தம் கேட்டதும் அப்பட்டமான எரிச்சல் அவன் முகத்தில். புஜங்கள், தோள்பட்டை, முதுகு பகுதி என ஒவ்வொரு பாகங்களும் இரும்பை திரட்டி கட்டுகுண்டாக அடுக்கி வைத்தது போல இருக்க, பார்த்தாலே கண்களில் கனம் கூடும் அளவுக்கு மழு மழுவென இருந்த முறுக்கேறிய ஆஜானுபாகுவான உடலை வளைத்து பெரிய படுக்கையில் உருண்டு தலை தூக்கி இடது புறமும் வலது புறமும் கழுத்தை ஒடித்து திருப்ப மலக் மலக் என்ற சத்தம் கேட்டே வெளியே நின்றிருந்த தடியன் ஒருவன் அவசரமாக உள்ளே ஓடிவர அவன் காலடியில் விழுந்து சிதறியது அழகுக்காக படுக்கையின் அருகில் உள்ள மேஜையில் வைத்திருந்த கண்ணாடி மீன்கள். கண்ணாடி சில்லுகள் தடியனின் கால்களை கீறி பதம் பார்த்தும் சத்தம் போடாமல் இறுக்கமாக கைகள் கொண்டு வாய் மூடி கொண்டவன் இடத்தை விட்டு ஒரு இன்ச் அசையாமல் மூச்சு விட மறந்தவனாக நின்றான். மாதஸ்தமஸ்த ஜகதா மது கைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீ சுவாமினி ஸ்ரதச்சன பிரியதானசீலே ஸ்ரீ வெங்கடேசதயிதே தவ சுப்ரபாதம்.
ஆ, எவன்டான்ட்ட காலங்காத்தால தூங்க விடாம பாட்டை போட்டு தாக்க இருக்கிறது. இப்ப மட்டும் நிப்பாட்டல பாட்டு போட்டவன் தலையில துப்பாக்கி எடுத்து பொட்டு பொட்டுன்னு சுட்டு போட்டு போயிட்டே இருப்பேன். ஒவ்வொரு வார்த்தையும் தூக்க கலக்கத்திலும் இடியாய் முழங்கி ஓரளவு பெரிய விஸ்தாரமான வீடு எங்கிலும் எதிரொலிக்க, கீழே அவனை பார்க்க வந்த அடியாட்கள் இருவர் தங்களுக்குள்ளே ஒருவரை ஒருவர் கலவரமாக பார்த்து கொண்டனர். டே மதனே, எங்கடா போன? கர்ஜனை குரலில் உயிர் பயத்தோடு வெளியில் இருந்து அடித்து பிடித்து ஓடி வந்தவன் காலில் ரத்தம் கசியும் காயத்தோடு அசையாமல் இருந்த தடியனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அண்ணையா என்று பம்பலாக அவன் முன் நிற்க, துப்பாக்கி குண்டுகள் இரண்டு அவன் குறியை உரசாத குறையாக காவி வேஷ்டியை துளையிட்டு கால்களுக்கிடையில் புகுந்து சென்று சுவற்றில் பதம் பார்த்து தரையில் புகை பறக்க துள்ளியதைக் கண்டு ஈரக்குலை நடுங்கி இதயம் துடிப்பே நின்று விட்டது அவனுக்கு. அண்ணையா அண்ணையா, அப்பாட்டுமா இன்ட்லோ ராது, ரொம்ப நாளா பூட்டி இருந்த எதிர் வீட்டு விலைக்கு வாங்கிட்டு ஆளுங்க வந்திருக்காங்க போல அண்ணையா, அங்கிட்டு இருந்துதான் பாட்டு சத்தம் வருது, தயவு செஞ்சு கோவப்படாத அண்ணையா என்றான் நம்பிக்கையான விசுவாசி மன்மதன். அவன் மட்டுமே இந்த அரக்கனிடம் இத்தனை பயத்திலும் தெளிவாக பேச முடியும். அவனிடத்தில் வேறு யாரோ இல்லை. அந்த தடியனே கூட ஒரு வார்த்தை பேசி இருந்தாலும் மதனின் கால்களுக்கு இடையே பாய்ந்து சென்ற குண்டுகள் அவர்கள் வாயை கிழித்து துளையிட்டு சென்றிருக்குமே. நல்ல வேளையாக தடியனின் உயிர் அவன் புத்திசாலித்தனத்தால் தப்பியது. அத்தனை கத்தியும் இன்னும் கூட அவன் கண் விழித்ததற்கான அடையாளம் இல்லை. கண்களை மூடி இருந்தாலும் ஞானக்கண் வழியே நடப்பதை உணர்ந்து துப்பாக்கி சூடு வரை நடத்திவிட்டான். சாதாரண உடல் அமைப்பை மிஞ்சிய உடற்பயிற்சி மூலம் 8 அடுக்குகள் கொண்ட இரும்பை உருட்டி வைத்த உடலை முறுக்கிக் கொண்டு கண்கள் திறவாமலேயே எழுந்து அமர்ந்தான் ருத்ரங்கன், ருத்ரங்கேஸ்வரன். மக்கள் மிரள வேண்டும் என்றே நீட்டமாக அவனுக்கு அவனே வைத்துக் கொண்டது. ரங்கன் என்றால் போதும், ஆந்திராவே அலறி அள்ளுவிடும் அளவுக்கு தெரித்து ஓடும் மக்கள் கூட்டம். நீண்ட இறுகிய முகம், கழுத்து வரை தாடி, பித்தம் ஏறி போனதால் வெள்ளை முடிகள் ஆங்காங்கு அவன் தாடியை மினுமினுப்பாக்கி அலங்கரித்தது. பின்னங்கழுத்தை தொடும் உறுதியான கேசமும் முறுக்கி விட்டிருந்த மீசையும் மாநிறமும் அவன் ஆண்மையின் அழகை எடுத்து காட்டியது. காவி வேஷ்டியில் மேல் சட்டை அணியாமல் இருந்தவனின் 8 பேக் தொட்டு தழுவி பரிதாபமாக சினுங்கிக் கொண்டிருந்தன சிவபெருமான் வீற்றிருந்த பெரிய பெரிய ருத்ராட்ச மாலைகள். மாலை போட்டவனெல்லாம் உத்தமன் ஆகிவிட முடியுமா என்ன? பிறவி பணக்காரன் அல்ல.
தாய் தந்தை உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா எதுவும் தெரியாது. நல்லது கெட்டது எடுத்துச் சொல்லி அவனை நல்வழிப்படுத்தவோ திருத்தவோ அவன் மீது அக்கறை கொள்ளவோ சொந்த பந்தம் என பெயருக்கு சொல்லக்கூட ஒருவரும் இல்லை. தண்ணி தெளித்து விட்ட அக்மார்க் அனாதை. ஏன் வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்று தெரியாமலேயே வாழும் அரிய வகை ஜந்து. தமிழ் ஓரளவு தெரியும். தமிழ் படங்களை விரும்பி பார்த்து அரைகுறையாக கற்றுக்கொண்டது. ஆட்களை வெட்டி கொலை செய்பவன். தெரியாத தமிழை பேசுகிறேன் என்று தமிழையும் சேர்த்தே கொலை செய்வான். பிறந்தது வளர்ந்தது அனைத்தும் ஆந்திராதான். வயது 37. திருமணம் காதல் எதுவும் இல்லை. எப்போதாவது மாதத்தில் ஒன்று அல்லது இருமுறை உடல் பசியை தீர்த்து கொள்ள ரெட் லைட் ஏரியா பக்கம் செல்வதுண்டு. அங்கு சென்றால் ராஜ உபசரிப்பு தான். ரங்கன் வந்திருக்கிறான் என்றால் போதும், அங்கிருக்கும் பெண்கள் நீ நான் என போட்டி போட்டு பலமான ஒப்பனைகள் செய்து கவர்ச்சியாக சேலை கட்டி மாராப்பை மார்பில் மறைக்காமல் கையில் வைத்து சுற்றி மயக்கும் புன்னகையோடு அவன் முன்பு வரிசை கட்டி கொண்டு நிற்பவர்கள் யாரையும் கண்டுகொள்ளாது வத்தலையும் தொத்தலையும் உள்ளே அழைத்து சென்று கதவடைப்பதைக் கண்டு வயிறு புகையும் மற்ற பெண்களுக்கு. பெரிய பெரிய அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் அனைவரையும் கைக்குள் போட்டு வைத்திருப்பவன். அவர்கள் பணத்தினை வாரி இறைத்து அவனை முடி என்றால் போதும், பணம் கொடுத்தவன் கை நீட்டியவன் நல்லவனா கெட்டவனா என்ன தவறு செய்தான் பாவப்பட்டவனா என்றெல்லாம் ஆராய்ச்சியே கிடையாது. பொட் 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 தொடர்ந்து ஒலிக்கும் துப்பாக்கிச் சூடு அல்லது சதக் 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 என்று கூறிய அருவாள் சத்தம். கொலை, வெட்டுக்குத்து, அடிதடி செய்து பிழைத்து கொண்டிருக்கிறான். நியாய தர்மத்தின் பெயர் கூட அறியாதவன். இனி அறிந்து கொள்ளவும் விரும்பவில்லை. எண்ணத்தின்படி மனசாட்சியற்ற மிருகமாக வாழ்கிறான் ருத்ரங்கன். கொலை செய்ய கால்ஷீட் இல்லாமல் தவிக்கும் கொடுமை எங்காவது நடந்ததுண்டா? இந்த ருத்ரங்கனிடம் நடக்குமே. அடிக்கடி அவனுக்கு வேலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லையேல் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி ஆளை வெட்டி பிணத்தை பீஸ் போட்டு ரத்தம் பார்ப்பவன். வேலை கொடுக்காதவனை சில மாதங்களுக்கு அல்லாட விடுவான். நேற்று நள்ளிரவு தாண்டி நடு வீதியில் ஒரு முதியவரை ஓட ஓட துரத்தி சென்று அவர் கெஞ்ச கெஞ்ச விடாது கதற கதற மார்பிலும் முதுகிலும் சரமாரியாக வெட்டி துடிக்க துடிக்க கொன்று முடித்து வருவதற்கே நேரம் சென்றிட இரவு தாமதமாக தூங்கியவனின் உறக்கத்தை பாட்டு கலைக்கவே ஆவேசமாகி போனான் ருத்ரங்கன். யார் வேணாலும் வந்திருக்கட்டும், நேனு இருக்க இடத்துல அதுவும் நேனு தூங்கும் போது இவ்வளவு சத்தமா பாட்டை வைக்க எவனுக்குடா தைரியம்? இதெல்லாம் முன்னாடி அவங்க கிட்ட சொல்றது இல்ல? இரும்பு வார்த்தைகள் அதிரச் செய்ய விழிகளை பட்டென திறக்கவும் மன்மதன் பயத்தில் அலண்டு விழித்தான் நடுக்கமாக.
அண்ணையா, அவங்க நம்மூர் ஆளுங்க இல்ல, பார்த்தா தமிழ் ஆளுங்க போல இருக்கு. அதான் உன்னை பத்தி எதுவும் தெரியாம சத்தமா பாட்டை வச்சிருப்பாங்க. நீ தூங்க அண்ணையா, நான் இப்பயே போயிட்டு பாட்டை நிறுத்த சொல்லிட்டு வந்துடுறேன். உள்ளுக்குள் பயம் இருப்பினும் அவசரமாக உரைத்தவனாக அவ்விடம் விட்டு நகரப்போக மேலும் 2 துப்பாக்கி குண்டுகள் அவன் காலில் பட்டும் படாமலும் சூடாக உரசி சென்றதும் பீரிட்டு வழிந்த இரத்த துளிகளோடு அண்ணையா என்று வேட்டியை பிடித்து கொண்டு அதிர்ச்சியில் அலறிவிட்டான் மன்மதன். புதுசா வந்திருக்க நாய்ங்களுக்கு தான் எதுவும் தெரியாது, உனக்கு என்ன எதுவும் தெரியாதா? நாக்கு தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணா பிடிக்காதுன்னு முன்னாடியே போயிட்டு சொல்றதில்ல? கீழ் உதட்டை மடித்து கடித்து கொண்டு மெத்தையை விட்டு எழுந்தவனை அச்சத்தோடு நிமிர்ந்து நோக்கினான் மன்மதன். இன்னைக்கு காலையிலேயே சம்பவம் பண்ண ஆள் கிடைச்சாச்சு. அப்படி எவன் என் வீட்டுக்கு எதிரிலே தைரியமா வீட்டை வாங்கிட்டு வந்து இவ்வளோ சத்தம் வச்சு பாட்டு கேட்கிறான்னு அவன் முகரை பார்த்துட்டு சங்க கிழிச்சிட்டு ரத்தத்துல குங்குமம் வச்சுட்டு வாரேன். அனல் தகிக்கும் கண்களோடு திரண்ட இரும்பு தேகம் பளபளக்க ருத்ராட்சம் சத்தமிட துப்பாக்கியை இடுப்பில் சொருகி கொண்டு முன்னால் நடந்தவன் சட்டென நின்று விட்டான். மதன் ஏன் நின்றான் என புரியாமல் பார்க்க திருட்டு விழிகளோடு பயத்தில் கால்கள் நடுங்க அதுவரை சத்தமில்லாமல் நின்றிருந்த தடியன் ருத்ரங்கன் சென்று விட்டான் போலும் என பெருமூச்சோடு திரும்பிய நொடி அவன் முகத்தை உரசாத குறையாக துப்பாக்கி குண்டு ஒன்று சறுக்கிச் செல்ல குண்டு இறங்காமலேயே மூர்ச்சையாகி விட்டான் அவன். இதுல இருக்க புத்திசாலித்தனம் முன்னாடியே அந்த வீட்டு ஆளுங்க கிட்ட சொல்லி திட்டப்படுத்துறதுல இருக்கணும்டா கெளுப்பு. நக்கலாக உரைத்தவன் திரும்ப வர்றதுக்குள்ள பாடி டிஸ்போஸ் செஞ்சு என் ரூம் சுத்தமா இருக்கணும். மூலையில் நின்றிருந்த மதனிடம் உரைத்து விட்டு படிகளில் இறங்கி கதவை திறக்க அவன் முகத்தில் விரிந்து விழுந்து அவனை மொத்தமாக சுருட்டி கொண்டது தனித்துவமான வாசனை திரவியம் நிறைந்த வான் நீல நிற தாவணி. முதலில் முகத்தை மறைத்ததும் எரிச்சல் பட்டவன் இதுவரை நுகராத புது வாசனை உயிர் வரை தாக்கி மூளையை செயலிழக்க வைக்கும் அளவுக்கு வசியம் பாய்ந்ததாக இருக்க புது விதமான உணர்வுகள் உயிர் பெறும் அபாய கொந்தளிப்புகள் நடைபெற்று பாறை தேகம் முழுவதும் தளர்ந்து முகத்தை மூடிய துணியை இறுக்கமாக கசக்கி உள்ளங்கையில் வைத்துக் கொண்டவன் செவிதனில் இனிப்பான குயில் கூவும் சத்தம். அம்மா, அம்மா எங்க இருக்கேள்? என் தாவணி தவறி கீழே விழுந்துடுத்து, அதை கொஞ்சம் எடுத்து உள்ள வெங்கோலேன். மாடியிலிருந்து வந்த சத்தத்தை தொடர்ந்து, நோக்கி எங்க போனாலும் இதே வேலையா போச்சுடி, கோலம் போட சொன்னா காயாத துணி எடுத்துட்டு வந்துடுறேன்னு போனவ இவ்ளோ நாழியாகியும் வராம என்னைய வேற வேலை விடுற, ஒழுங்கா கீழே வந்து கூட மாடா நேக்கு ஒத்தாசை பண்ணு. அவளை கடிந்து கொண்டே வண்ணமயமான கலர் தூவி அளவான ரங்கோலியை நிறைவு செய்த பரிமளம் மடிசார் சேலையை இழுத்து விட்டபடி மகள் சொன்ன தாவணியை தேட அதுவோ ருத்ரங்கன் கையில் சிக்கி கிழியாத குறையாக பரிதாபமாக தொங்கிக் கொண்டு இருந்த நிலை. நாளை அந்த தாவணியின் உரியவளுக்கும் என சொல்லாமல் சொன்னதுவோ என்னவோ. அம்பி அம்பி, செத்த அந்த தாவணியை தரலா?
வெகு நேரமாக பரிமளம் கத்திய பெண்ணே அவன் உயரத்திற்கு குனிந்து அவரை நோக்கினான். என்ன அம்பி அப்படி பாக்குறேன்? என்ன புதுசா இருக்கேன்னா? நாங்க இங்க நேத்து தான் குடி வந்தோம். புது ஊரு, புது மனுஷா, தெரியாத பாஷை. இந்த ஊர் வேண்டான்னு சொன்னா என் மகன் கேட்காம இங்க கூட்டிண்டு இந்த ஆத்த வாங்கி குடி வச்சுட்டான். எதிரே நிற்பவன் காலதூதன் என தெரியாமல் ஆள் கிடைத்தால் போதுமென பரிமளம் தன் பஞ்சாயத்தை முறை வைக்க பெரிய கண்களை உருட்டி அவர் சொல்வதை புதிதாக ஒட்டி கொண்ட அமைதியோடு உள்வாங்கிக் கொண்டவனுக்கு பாதி அவர் பாஷை புரியவில்லை. அம்மா, தாவணி கிடைச்சதா? மீண்டும் குயில் கானம். செவி கூர்ந்து குயிலின் முகம் பார்க்க அலைமோதியது கண்கள். இதோ கிடைச்சிடுத்துடி, இந்த அம்பிதான் வச்சுருக்கார். மேல் நோக்கி குரல் கொடுத்தவராக, சரி சரி, அப்புறமா டைம் கிடைக்கும் போது நிதானமா உட்காந்து பேசலாம்டா அம்பி, நாழி ஆகிறது. என் ஆத்துக்காரர் பூஜையை முடிச்சிட்டு வந்துடுவார். வரும்போது காஃபி அவர் கண்ணு முன்னாடி இல்லைன்னா உண்டு இல்லைன்னா ஆக்கிடுவார். படபடப்பாக மொழிந்தவர் ருத்ரங்கன் கையில் இருந்த தாவணியை உருவி சென்றதை உணர்ந்தும் அமைதியாக நிற்பதை கண்ட மதன் பேவென விழித்து நின்றான். சுப்பிரபாதம் தொடர்ந்து SPB குரலில் மெய்யுருக வைக்கும் ஹரி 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 கோவிந்தா என்ற பெருமாளின் பாடல் உருக்கமாக அவ்வீட்டில் சத்தமாக ஒலிக்க துவங்கியதோடு சல் சல் சலங்கை வைத்த கொலுசொலி படியில் இருந்து இறங்குகையில் பாடலுக்கு ஏற்ப கான கீதம் இசைத்த வண்ணம் தலையில் இருந்து ஈரம் சொட்டும் இடைநீள் கார் கூந்தல் பாதி முகத்தை மறைத்தும் மீதி முதுகை மறைத்தும் மூக்கில் பளபளத்து மின்னிய சிவப்புக்கள் மூக்குத்தி ஆடவன் கண்களை கூசச் செய்ய புறங்கை கொண்டு கண்களை மறைத்த நொடி துள்ளி குதிக்கும் புள்ளி மானாய் வீட்டினுள் சென்று கதவை அடைத்திருந்தாள் தேன்குழலி.
அத்தியாயம் 2. என்ன சென்னையா, சம்பவம் பண்ண போறேன்னு சொல்லி வேகமா வந்துட்டு ஒரு பொண்ணோட தாவணி தேடி கொடுத்துட்டு நிக்கிற? அப்ப இன்னைக்கு சம்பவம் லேதுவா? நம்மட்டு சிரிப்பை தெரியாதவாறு உதட்டில் அடக்கி கொண்டு ருத்ரங்கன் பின்னிருந்து பவ்யமாக கேட்டான் மதன். எதிர் வீட்டு மிட்டாய் குயிலின் மாய குரலை கேட்டே அதுவரை ஒருவித மயக்கத்தில் இருந்தவன் அவளை பார்க்காது விட்டதில் கடுப்பாக பின்னால் திரும்பிய வேகத்தில் குண்டடிபட்ட கால் மழுக்கென முறுக்கிக் கொண்டது. என்ன கேட்ட? திரும்பி செப்பு. சீரான குரலில் கண்களை இடுங்கி அவன் கேட்ட தொனி தொண்டை குழியில் மீன் முள் சிக்கிய உணர்வு. ஓ ஓ ஒண்ணும் இல்ல அண்ணையா, இன்னைக்கு சம்பவம் பண்ண போகணும், நேரம் ஆகுதுன்னு ஞாபகப்படுத்தினேன். சமாளிப்பாக பதில் சொன்னவனை அழுத்தமாக பார்த்தவனாக தாடியை நீவியபடி வில்லங்கமாக தலையாட்டியவன் ஸ்லோ மோஷனில் முன்னால் நடக்க, அண்ணையா அண்ணையா, தயவு செஞ்சு இந்த ஒரு முறை என்ன மன்னிச்சிடு அண்ணையா. இனிமே எது சொல்லணும்னாலும் தெளிவா புரியும்படி சொல்றேன். பரிதாபமாக கத்திய மதனின் நிலையோ மிகவும் மோசம். ருத்ரங்கன் அடுத்த அழைப்பாக மன்மதனை அழைக்கும் வரை ஒற்றை காலில் ஆடாமல் அசையாமல் நிற்க வேண்டும். அதுவும் குண்டடி பட்டு ரத்தம் கசியும் காலை தரையில் பதித்து தப்பித்தவறி மற்றொரு காலை ஊன்றிவிட்டால் நிரந்தரமாக காலை இழக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ஏன்னா தாங்க காஃபி. முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு காஃபியை நீட்டிய ஆத்துக்காரியை சலிப்பாக பார்த்தபடி வாங்கி கொண்டார் பார்த்தசாரதி. ஏண்டி வந்ததுல இருந்து முகத்தை தூக்கி வச்சுட்டே சுத்தின்னு இருக்க? நியாயமா பார்த்தா நான் தான் கோவப்படணும். ஆனா இந்த ஆத்துலதான் எல்லாமே தலைகீழாவே நடந்துட்டு இருக்கே. எல்லாம் உன் மக ராஜ்யம்தான். அங்கலாய்த்து கொண்டு காஃபியை வாங்கியவர் புதிய குஷன் சோஃபாவில் அப்பாடா என அமர்ந்து கொண்டார். நன்னா இருக்கே உங்க பேச்சு. ஊர்ல இருக்கும் போது ஒரு பேச்சு பேசிண்டு இங்க வந்தது ஒரு பேச்சு பேசுறேல. இது எந்த ஆத்துலயாவது நடக்குமா? பிள்ளையாண்டான் தனியா ஊர் தெரியாத இடத்துக்கு போய் கஷ்டப்படுவான். அதனால குடும்பமா என் பிள்ளையாண்டான் இருக்கிற இடத்துலதான் இருக்கணும்னு பிடிவாதமா என்னையும் கூட சேர்த்து அழைச்சுன்னு வந்துட்டு என் மகா ராஜுன்னு வேற சொல்றேளா? இடுப்பில் கை வைத்து முறைத்தபடி சண்டைக்கு நின்றார் பரிமளம். இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு காலங்கார்த்தால சண்டைக்கு நிக்கிற? வேலை இல்லையா நோக்கு? அவருக்கு அவர் கடுப்பு. அதை மனைவியிடம் காட்டினார். ஓ, நீங்க ஒண்ணுமே சொல்லாம நானா தான் வேற வேலை இல்லாம சண்டைக்கு நிக்கிறேனா? அப்படித்தானே? இருவரின் வாக்குவாதமும் முற்றுவதற்குள் உங்க சண்டையை திரும்பவும் ஆரம்பிச்சிட்டேளா என்றபடி அங்கு ஓடி வந்து விட்டாள் தேன்குழலி. ஓ அம்மாதான் முதல்ல தொடங்கினா என்ற அவரும், உன் தோப்புனார் தாண்டி முதல்ல தொடங்கினார் என பரிமளமும் ஒரே நேரத்தில் ஒருவரை ஒருவர் குற்றம் சாடிக்கொள்ள இருவரையும் மாறி மாறி பார்த்தவளுக்கு தெரியுமே அவர்கள் சண்டை எதனால் என்று. தஞ்சையில் உள்ள பிரபல பெருமாள் கோயிலில் 2 நாட்கள் முன்பு வரை பெருமாளே கதி என பெருமாள் நாமம் போற்றிக் கொண்டு அர்ச்சகராக சேவை புரிந்தவர் பார்த்தசாரதி. இப்போது மகனின் வேலை பணிமாற்றம் செய்யப்பட்டதால் அவனை தனியே விட விரும்பாதவரையும் அந்த குடும்பத்தையும் ஆந்திரா அழைத்து வந்துவிட்டான் மகன். இதில் பரிமளத்தின் பெரிய கவலை இங்கு உள்ளவர்களுக்கு தமிழ் தெரியவில்லை, பேச்சு துணைக்கு ஆள் இல்லை என்பதே. சொந்த ஊரை விட்டு வந்தது பார்த்தசாரதி பரிமளம் தம்பதியருக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் பிள்ளைகளே அனைத்துமாய் வாழ்ந்து பழகியவர்களுக்கு வேறு வழியும் இல்லையே. கூடவே சில பல காரணங்களும் உண்டு. போக போக தெரியும். ஏன்பா அண்ணா உங்ககிட்ட என்ன சொன்னா? இங்க பக்கத்துல உள்ள வெங்கடாஜலபதி கோவில்ல ரொம்ப வருஷமா அர்ச்சகர் இல்லாம இருக்கா. அவ கிட்ட உங்களை பத்தி சொன்னது வர சொல்லிட்டதா சொன்னாலே. அப்புறமும் பெருமாளுக்கு சேவை செய்ய முடியலன்னு முகத்தை தூக்கி வச்சுருந்தா எப்படி? ஏமா நோக்கு வேற தனியா சொல்லணுமா? வந்த 2 நாள்ல புது இடம் பழகிடுமா?
இதே மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுண்டு ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பிட்டு இருந்தா உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தஞ்சாவூருக்கு டிக்கெட் போட்டு திரும்ப ஊருக்கே அனுப்பி விட்டுருவான் உன் பிள்ளை ஆண்டான். அப்புறம் உங்க விருப்பம். நமட்டு சிரிப்போடு இருவரிடமும் சொல்லிவிட்டு அவள் அறைக்கு ஓடிவிட்டாள். அவள் சொன்னதை கேட்ட இருவரும் தான் சிறிது பயந்து போய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஏன்னா இவ என்ன அவனை விட மோசமா மிரட்டுறா? எதுக்கும் நம்ம ஜாகிரதையா இருக்கணும். இல்லனா அண்ணனும் தங்கையுமா நம்மள பிளான் பண்ணி ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு நல்லா ஊரை சுத்தி வந்து கும்மாளம் போடுவா. மடுசாரி உதறி கொண்டு மாமி புலம்ப, ஆமா பரிமளா, இதுங்க ரெண்டையும் கண்ணெதிரே வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். இல்லனா பல சேட்டைகளை செய்ய வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளை பற்றி நன்கு அறிந்தவராக தீவிரமாக சொன்ன பார்த்தசாரதி மீண்டும் பெருமாளின் பாத அடியில் கண்மூடி அமர்ந்து பெருமாள் நாமம் போற்ற துவங்கிவிட பரிமளம் சமையல் கட்டில் தஞ்சம் புகுந்து கொண்டார். ஈரமான கார் கூந்தல் அசைந்தாட துண்டை வைத்து மெதுவாக துவட்டியபடியே கண்ணாடியின் முன்பு அமர்ந்தாள் தேன்குழலி. பிராமண பெண்ணுக்கான அனைத்து சௌபாகியங்களும் நிறைந்த வட்ட முகம், பிறை நெற்றி, கருமையான அடர்ந்த புருவங்களுக்கிடையே கோபுர மெரூன் பொட்டும் அதன் கீழ் வெள்ளை சாந்தை பிறை போல வரைந்து கோபுர பொட்டின் மேல் சிறு கீற்று குங்குமமும் வைத்திருக்க தெய்வ மகளாக காட்டியது அவளை. மின்னல் விழிகளில் அஞ்சிரம் தீட்டி சற்றே நீட்டிய கிளி மூக்கில் கண்ணை பறிக்கும் சிவப்பு வைரக்கல் பதித்த மூக்குத்தி மாமி பொண்ணை இன்னும் அழகாக காட்டியது. சீனி பாகில் ஊற வைத்து விட்டாளோ என்று சந்தேகம் தோன்றும் அளவுக்கு மினுமினுக்கும் சதை பற்றான ஆரஞ்சு நிற அதரங்கள், சிவந்த செவி மடலில் நர்த்தனமாடும் அளவான தங்க ஜிமிக்கி. அவனின் அன்பு அண்ணன் முதல் மாத சம்பாத்தியத்தில் தங்கைக்கென வாங்கி வந்து அவனே அதை அழகாக மாட்டிவிட்ட அழகிய தருணம். வீட்டின் செல்ல பெண் தேன்குழலி. அன்னை தந்தை குடும்பத்தினர் அனைவரும் குழலி என்று அழைக்க அவளின் அண்ணன் மட்டும் செல்லமாக தேனே என்று அழைத்தால் போதும் தேனாக உருகி விடுவாள். உனக்கு அண்ணன்னா அப்படி பிடிக்குமா? அவள் தோழிகள் பலரும் அவளின் அண்ணனிடம் பேசக்கூட ஒரு வாய்ப்பு கொடுத்தது இல்லையே என்ற பொறாமையில் கிண்டலாக கேட்கும் போதெல்லாம் என் அண்ணாதான் எனக்கு எல்லாமே ஒற்றை மெல்லிய சிரிப்பில் அவளின் மொத்த பாசத்தையும் வெளிக்காட்டி விடுவாள். அப்புறம் எவன் தாண்டா அவ அண்ணன்னு பார்க்க ஆவலா இருக்கா? வெயிட் பண்ணுங்க, செகண்ட் ஹீரோல பொறுமையா வருவாப்ல. ரவிக்கைக்கு மேட்சாக கட்டி இருந்த மஞ்சள் வண்ண தாவணியை சரி செய்து கொண்டு வந்ததில் இருந்து இதுவரை திறக்காமல் இருந்த பெரிய அளவிலான ஜன்னல் கதவை திறந்து விட்டவளாக சில் என்று வீசிய தென்றல் காற்றில் முகத்தை வெளிநீட்டி காட்டி கண்கள் மூடி ஆய சுவாசித்தவள் மெல்ல கண் திறக்கும் போதுதான் பார்த்தாள் எதிர் வீட்டை.
அளவான ஓரடுக்கு மாடி கொண்ட வீடுதான். அவன் ஒற்றை ஆளுக்கு அதுவே அதிகம்தான். அவன் அறையை தாண்டி தேவையற்ற நேரங்களில் வெளியே பார்ப்பது கஷ்டம். முன்பு சமையல் செய்ய 50 வயது மிக்க ஒரு பெண்மணி வருவார். ருத்ரங்கன் கொலை கூட்டத்திற்கு தலைவன் என்று கேள்விப்பட்டு உள்ளுக்குள் நடுக்கத்தோடு இருந்தவர் காய்கறி எடுக்க பிரிட்ஜை திறக்கையில் தலை மட்டும் தனியாக எக்ஸிபிஷனில் வைப்பதை போல வெட்டி வைத்திருப்பதைக் கண்டு அலறி அடித்துக் கொண்டு ஓடியவர்தான். அதிலிருந்து ருத்ரங்கனும் சமையலுக்கு ஆள் தேடியதே இல்லை. பசித்தால் மட்டும் வேட்டையாடி உண்ணும் சிங்கம் போல அவனுக்கே பசி என்று தோன்றினால் தானாக சமைத்துக் கொண்டு உண்டு விடுவான். டெவில். அவனோடு 4 அல்லக்கை. அதில் எப்போதும் கூடவே இருப்பது மதன் தான். மற்ற கோஷ்டி எல்லாம் அவசர சம்பவ வேலையின் போது ஒன்று கூடுவதுதான். எதிர் வீட்டு ஜன்னல் கதவு திறக்காதவரை நல்லது. அது திறக்கும் போது குழலியின் சந்தோஷ கதவு மூடிக்கொள்ளும் என்பதில் சந்தேகமில்லை. ஊரை விட்டு காலி செய்து வந்ததிலிருந்து கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் அந்தந்த இடங்களில் அடுக்கி வைப்பதிலேயே நேரங்கள் ஓடிவிட சற்று நேரம் நின்று ஆசுவாசமாக மூச்சு விடக்கூட நேரம் எடுத்துக் கொள்ளவில்லை அவள். சிறிது நேரம் வெளியே தெரிந்த வீடுகளையும் தெருவையும் கண்ணு கெட்டும் தூரம் வரை எட்டி பார்த்து கொண்டே வந்தவளது புருவங்கள் இடுங்கின. மயான அமைதியை காட்டியது அத்தெரு. ருத்ரங்கன் வீட்டை தவிர மற்ற வீடுகளின் கதவுகள் அனைத்தும் சாற்றியே இருக்கிறது. எதனால் என புரியாமல் அதை உடனே அலட்சியம் செய்தவளாக, எல்லாரும் ஆத்த திறந்து வச்சுட்டேவா இருப்பா, வேலை இருக்கும், பிறகு பார்த்துக்கலாம் என்று தனக்குள்ளேயே பேசிக்கொண்டு இருக்கும் போதே அவளது அலைபேசி சிணுங்கியது. அண்ணனோ என ஓடிச் சென்று ஆர்வமாக பார்க்க கிருஷ்ணா என்ற பெயரோடு ஹார்ட் சிம்பல் திரையில் மிளிர வெட்க புன்னகை அவள் முகத்தினில். அட்டன் செய்து அலுங்காமல் காதினில் வைத்தாள் குழலி. என்ன மேடம், ஆந்திரா போனதும் கட்டிக்க போறவனை மறந்தாச்சா? அந்த பக்கம் கிருஷ்ண ராமலிங்கம் 6 மாதங்கள் முன்னவே குழலிக்கு பரிசம் போட்ட மாப்பிள்ளையாண்டான். நீங்களா அப்படி நினைச்சுட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும்? மீண்டும் வந்து ஜன்னலில் முட்டில் சாய்ந்து நின்றாள், முதுகு புறத்தை வெளிப்பக்கம் காட்டியபடி. வேற என்ன நினைக்கணும் மாமி, நீங்க சொன்னா அப்படியே நினைச்சுப்பேன். அவளை சேண்ட சே சும்மா இருங்கோ. ஆமா, எப்படி இருக்கேன்? ஆத்துல மாமி மாமா எல்லாரும் சௌக்கியமா இருக்காளா? பரிசம் போட்ட புதியில் அவனிடம் பேச கூச்சப்பட்டவள் இப்போதெல்லாம் உரிமையாக கதைக்கிறாள். எல்லாரும் நன்னா இருக்கா மாமி, நான் மட்டும்தான் உன் நினப்பாவே இருக்கேன். ஏக்க மூச்சு அவளை தாக்கியதில் முகம் செவ்வானம் பூசிக்கொண்டது. குளித்து முடித்து சூரிய உதயம் பார்ப்பது வழக்கமில்லை என்றாலும் இப்படி எக்குத்தப்பாக உறக்கம் களைகையில் அமைதியாக ஜன்னல் மீது ஏறி அமர்ந்து இலக்கின்றி வானத்தை வெறிப்பான் ருத்ரங்கன். வேலையா வெட்டியா? அவன் வேலை வரும் வரை யாரும் அவனை அழைக்கப் போவதில்லை.
உழைப்பு என்றால் விலை என்ன என்று கேட்கும் வர்க்கம். ஒற்றை பார்வையில் ஊரையே ஆட்டி படைப்பான். மதனுக்கு தண்டனை கொடுத்துவிட்டு நேராக தனதறைக்கு வந்து சிறிது நேரம் மெத்தையில் மல்லாக்க விழுந்து விட்டத்தை பார்த்தவன் விருட்டென எழுந்து ஜன்னல் கதவை அடித்து திறந்த சத்தம் நல்ல வேளையாக குழலியின் செவியை எட்டவில்லை. அவள்தான் கிருஷ்ணாவோடு மும்முரமாக கடலை வறுத்து கொண்டிருக்கிறாளே. காலை வெயில் கண்ணை கூசச் செய்ய எதிர் வீட்டு குயிலின் சிரிப்பு சத்தம் கூர்மையான செவியை அடைந்ததில் விழுக்கென நிமிர்ந்து பார்த்தவன் கண்கள் பெண்ணவளின் ரவிக்கை மூடா பளிங்கு முதுகை ஊடுருவி இடைவரை நளினமாக தெரிந்த வரைந்து வைத்த வளைவுகளை அளந்து தாவணியை கையில் சுற்றி கொண்டு பேசி சிரிக்கையில் அவ்வப்போது நழுவி தெரிந்த செதுக்கிய வெண்ணிடையில் பார்வை மையம் கொண்டு நின்றது. பெண்களை பார்க்காதவன் அல்ல. அவனுக்காக தோன்றினால் மட்டும் ஒரு சம்பவத்திற்கு லட்சம் தாண்டி கோடி வரை டீல் பேசி சம்பாதித்து வைத்துள்ளான். பெரிதாக எதிலும் நாட்டம் இல்லாதவன். சம்பவத்தை தவிர அப்படி இருக்க பணத்தை வைத்து என்ன செய்வது என்றும் தெரியவில்லை. சும்மா இருக்கும் பணத்தை வெளியே தானம் கொடுக்கும் இளகிய மனமும் அவனுக்கு இல்லை. வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் ஓட்டிக் கொண்டிருக்கிறான். எதிர் வீட்டு மாமியின் சிரிப்பலையில் தன்னிலை அடைந்தவன் முன்னால் இருந்த அவள் கூந்தலை அள்ளி பின்னால் தூக்கி போடவும் கருப்பு கடலாக அவள் அசைவுக்கு ஏற்ப அலையலையாக மேல் எழும்பிய கருங்கூந்தலை தொட்டு ஸ்பரிசிக்க தோன்றிய கரத்தை வினோதமாக உயர்த்தி பார்த்த நொடிதனில் பட்டென ஜன்னல் கதவை மூடும் சத்தம் நிசப்தத்தை கலைக்க கரத்தில் இருந்த பார்வையை சட்டென விலக்கி மீண்டும் அவள் நின்ற இடம் பார்க்க மூடிய ஜன்னல் கதவே வரவேற்றது அவன் பார்வையை. ரவுடியின் பார்வை மாமியை தொடர்ந்தால் அடுத்தடுத்து சம்பவமும் சிறப்பாக அமையும் அல்லவா? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.